அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முட்டைக்கோசும் சிக்கனும் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது எங்கள் வீட்டிலலாம் நிறைய பண்ணுவாங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 300 கிராம் கோழிக்கறியும் ஒரு 2 பெரிய வெங்காயம் ஒரு 200 கிராம் இருக்கும் அந்த வெங்காயம், 2 பச்சை மிளகாய் அதை சேர்த்து கட் பண்ணி எண்ணெய் ஊற்றி அது காஞ்ச உடனே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதில் போட்டேன். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு இடித்தது, அரைச்சது இல்லை, இடித்த இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு இடித்து போட்டோம்னா அந்த கோஸில் இருக்கிற ஒரு ஒரு வாழ்வு தன்மை, ஒரு வாயு தன்மை வந்து இருக்காது. அதுக்காக இந்த இடித்து போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். பெரிய தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, தனியாப்பொடி, சீரகப்பொடி, அவ்வளோதான். இந்த 4 தான் போட்டிருக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கோஸை வந்து இப்படி தான் கட் பண்ணணும். இந்த குழம்புக்கு மோட்டை மோட்டாவெல்லாம் கட் பண்ணக்கூடாது. நல்லா துருவி சன்னமாக கட் பண்ணணும். இது 1 கிலோ கோசு முட்டை. இதை நான் இதில் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி சேர்த்தா தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ இந்த கோஸை நான் இதில் போட்டுக்கிட்டேன். முதல்ல கோஸை முழுசாக கழுவிக்கிட்டு அப்புறம் நம்ம துருவிக்கணும். அப்போ துருவிட்டு கழுவினோம்னா சத்தெல்லாம் போயிடும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து குக்கரில் தாளித்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு அது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து லிட்டு போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சா போகிறோங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும், கம்ம கம்ம கம்மன்னு. இப்போ 3 விசில் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். அங்கே நல்லா எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் திறந்தேன். இப்போ மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சு கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அரை மூடி தேங்காயும் ஒரு 10 முந்திரியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதை நல்லா கலந்து தேங்காய் வாசனை போகிற வரைக்கும் இதை கொஞ்சம் கொதிக்க விட்டுடலாம். மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், மேலே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் இது மாதிரி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க, நாங்கள் தான் பண்ணியிருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.